பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் பாலகாண்டம் இரண்டாம் தொப்புள் கொடி. ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு வாசனை இருக்கிறது. அம்மாவிடம் விபூதி வாசனை, மனைவியிடம் பூ வாசனை, அண்ணனிடம் இரத்த வாசனை, அக்காவிடம் கண்ணீர் வாசனை. காலந்தோறும் அம்மாவின் கண்ணீரை விட அக்காவின் கண்ணீருக்கு அடர்த்தி அதிகம். அம்மாவின் கண்ணீரில் ஒவ்வொரு துளியிலும் நமக்கான மன்னிப்பு ஒளிந்திருக்கிறது. அது எளிதில் உலர்ந்துவிடக்கூடியது. அக்காவின் கண்ணீர் அப்படி அல்ல. அதன் ஒவ்வொரு துளியிலும் நம் குற்ற உணர்ச்சி கலந்திருக்கிறது. அந்த கண்ணீரில் நிழல் எங்கு சென்றாலும் நம் காலடியில் தொடர்ந்து கொண்டிருக்கும். அக்காக்களை நேசிக்காத தம்பிகள் உண்டா? உண்மையில் நம் இரண்டாம் தொப்புள் கொடி அக்காவிடம் இருந்தே கிளை விரிகிறது. என் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லி கல்யாண வீட்டு சாப்பாட்டு பந்தியிலிருந்து லட்டையும் வடையையும் கைக்குட்டையில் முடிந்து வீட்டுக்கு எடுத்து வரும் அக்காக்களும், என் தம்பியை எதுக்குடா அடிச்ச என்று விளையாட்டு மைதானத்துக்கு வந்து வளர்ந்த பையன்களுடன் சண்டை போடும் அக்காக்களும் இன்னும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அக்காக்கள் இல்லாத வீடு அறை வீடு. அந்த வீட்டு முற்றத்தில் படரும் பவழ மல்லிகள் கொடியிலேயே பூத்து கொடியிலேயே உதிர்கின்றன. மார்கழி வாசல் கோலங்களில் பூசணி பூக்களுக்கு பதில் வெறுமை குடியிருக்கிறது. காலி குழிகளுக்கு அடுத்து புதையலில்லாத பல்லாங்குழியும் ஊஞ்சலாடாத நெல்லிமரமும் கொலுசுக்கால் சத்தமிழந்த கிணற்றடியும் ஈர தாவணி உலராத கொடிக்கயிறும் அக்கா தங்கைகளுடன் பிறக்காமல் ஆண் பிள்ளைகள் மட்டுமே வளரும் வீட்டை வெற்றிடமாக்குகின்றன. நான் அக்கா தங்கைகளுடன் பிறக்காதவன், தம்பிகளுடன் வளர்ந்தவன். எங்கள் வீட்டில் நான் இருந்ததை விட நண்பர்களின் வீட்டில்தான் அதிக நேரம் இருப்பேன். நண்பர்களின் அக்காக்கள் தான் எனக்கும் அக்காக்களாக இருந்தார்கள். ஒரு அக்கா நான் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக திட்டி திட்டி நாத்திகனான என்னை சர்ச்சுக்கு அழைத்துச் சென்று முட்டி போட வைத்து பிரார்த்தனை செய்தது. இன்னொரு அக்கா தன் தோழிகளுடன் சுற்றுலா செல்கையில் மகாபலிபுரத்திலிருந்து எனக்கும் சேர்த்து ஓவியம் வரைந்த வெண்சங்கு வாங்கி தந்தது. பிரிதொரு அக்கா, அந்த பையன் என்னை லவ் பண்றேன்னு சொல்றான், எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா இந்த மாதிரி லூஸ் தனமா ட்ரெஸ் பண்ணக்கூடாதுன்னு போய் சொல்றா என்று பெருமாள் கோயில் குளக்கரையில் நூறுகால் மண்டபத்து சிற்பங்களுக்கு நடுவே என் இரண்டு கால்களும் உதற தூது அனுப்பியது. சிறுகச் சிறுக என் ஆளுமையை செதுக்கி நெறிப்படுத்தியது அந்த அக்காக்கள்தான். வாழ்க்கை ஒரு மகா நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் மிதக்கும் ஒரு காய்ந்த சருகை போல நம் பாலியமும் வயதும் நம்மை வேறொரு கரைக்கு கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறது. சென்ற மாதம் பள்ளியில் உடன் படித்த நெருங்கிய நண்பன் ஒருவன் தொலைபேசியில் என்னை தொடர்பு கொண்டான். பதற்றம் கலந்த உடைந்த குரலில், டேய், நான் பாபு பேசுறேன்டா என்றான். சொல்றா என்றேன். எங்க சண்முக மாமா இறந்துட்டாருடா என்றான் அழுதபடி. ஐயோ, எப்படி? மஞ்ச காமாலடா. நான் உடனே வர்றேன்.
ஊருக்கு செல்லும் வழியில் பாபுவையும் அவன் குடும்பத்தை பற்றியும் யோசித்துக் கொண்டு சென்றேன். பாபுவுக்கு அப்பா கிடையாது. அவன் பிறந்து 3 வருடம் கழித்து ஒரு சாலை விபத்தில் இறந்துவிட்டார். அவன் தங்கை அப்போது கை குழந்தை. குழந்தைகளுடன் பிறந்த வீடு வந்துவிட்டார் பாபுவின் அம்மா. நிராதரவாகிவிட்ட அக்காவின் குடும்பத்திற்காக 40 வயதை தாண்டியும் திருமணம் செய்து கொள்ளாமல் பாபுவின் தாய்மாமனான சண்முகம் வாழ்ந்து வந்தார். பார்ப்பதற்கு அழகாக நடிகர் சரத்பாபுவைப் போல இருப்பார். தாலுகா ஆபீஸில் கடைநிலை ஊழியர் பணி. நிறைய உறவுக்காரர்கள் தங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளச் சொல்லி அவரை வற்புறுத்தினார்களாம். ஆயினும் மறுத்துவிட்டாராம். எங்க அக்கா அடுப்படியில வெந்து இட்லி சுட்டு வித்து என்னைய படிக்க வச்சுச்சு. இப்ப 2 குழந்தைகளோட தனியா நிக்குது. ஆம்பளை மனசு அளவாயிர மனசு. நாளைக்கே எனக்கு கல்யாணமாகி பொண்டாட்டி பேச்ச கேட்டு இவங்களை நடுத்தருவில் நிறுத்திட்டேனா அப்புறம் எங்க அக்காவோட கண்ணீர் என்னை துரத்திக்கிட்டே இருக்கும். எனக்கு கல்யாணம் வேணாம், இருக்கிற வரைக்கும் இவங்களுக்காக இருந்துட்டு போறேன் என்றாராம். இந்த தகவல்கள் எல்லாம் பாபுவின் பாட்டியிடமிருந்து சிறு வயதில் நாங்கள் சேகரித்தவை. நாங்கள் அவரை மாமா என்றுதான் அழைப்போம். சண்முகம் மாமாதான் எங்களுக்கு கிரிக்கெட் விளையாட கற்றுக் கொடுத்தார். ஒரு நாளைக்கு ஒரு ஆங்கில வார்த்தையையும் அதன் அர்த்தத்தையும் அகராதியிலிருந்து மனப்பாடம் செய்யும் பழக்கத்தை சொல்லித் தந்தார். அவர் கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினராக இருந்தார். மாலையில் அவரை தேடி வணக்கம் காம்ரேட் என்றபடி தோழர்கள் வந்து விடுவார்கள். பாபுவின் வீட்டு திண்ணையில் ஒரு பக்கம் அவர்கள் புரட்சியை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்க, மறுபக்கம் நாங்கள் பித்தாகரஸ் தியரத்தை உருப்போட்டுக் கொண்டிருப்போம். அந்த திண்ணைக்கு நடுவே உள்ள வராந்தாவில் மர பெஞ்சில் சண்முகம் மாமாவின் உடல் மாலைகளுடன் வைக்கப்பட்டிருந்தது. பக்கத்தில் பாபுவின் அம்மா அழுது அழுது வீங்கிய கண்களுடன் தேம்பிக் கொண்டிருந்தார். என்னை பார்த்ததும் பாபு ஓடி வந்து கட்டிக்கொண்டான்.
போன மாசம்தான்டா டைட்டில் பார்க்கில் வேலைக்கு சேர்ந்தேன். எங்க பாபுவுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு ஊரு முழுக்க சொல்லிக்கிட்டு இருந்தாரு. முத மாசம் சம்பளம் கூட வாங்கல, அதுக்குள்ள
என்றான் அழுதபடி. ஏதும் சொல்ல வார்த்தைகளற்று அவன் உள்ளங்கையை அழுத்தி கொண்டிருந்தேன். மாலையில் உடலை சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்கையில் பெண்கள் சுடுகாட்டுக்கு வரக்கூடாது என்றதையும் மீறி பாபுவின் அம்மா உடன் வந்தார்கள். எல்லா சடங்குகளும் முடிந்து பாபு கொள்ளி வைக்கப் போகும் தருணத்தில்,
அதை இங்கே கொடுடா, நான் கொள்ளி வச்சாத்தாண்டா அவன் உடம்பு வேகும்
என்றபடி பாபுவின் கையில் இருந்த தீப்பந்தத்தை வாங்கி பாபுவின் அம்மா கொள்ளி வைக்க கூட்டம் மௌனமாக நின்று கொண்டிருந்தது.
என் தம்பியை எப்படியெல்லாம் வளர்த்தேன், எல்லாம் இந்த நெருப்புக்கு கொடுக்கத்தானா
என்றபடி சுடுகாட்டு ஓரத்தில் ஓங்கி குரலெடுத்து பாபுவின் அம்மா அழத் தொடங்க ஒவ்வொரு துளியாய் அந்த கண்ணீர் சுடுகாட்டு மண்ணில் உதிர்ந்து கொண்டிருந்தது. அக்காக்களின் கண்ணீருக்கு அடர்த்தி அதிகம் என்பதை ஆமோதிக்கும்படி தீ சுழன்று சுழன்று எரிந்து கொண்டிருந்தது. பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் பாலகாண்டம் தொடரும்.